எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறத்தை ஜாதகப்படி எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப வந்து lucky colour அப்படிங்கிறது சிலருக்கு வந்து சில வண்ணங்கள் வந்து பிடித்தமா இருக்கும். சிலருக்கு வந்து நியூமராலஜி படி இந்த கலர் வந்து அவங்களுக்கு நியூமராலஜி படி நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்ம ஜோதிட ரீதியா ஜாதகப்படி அவங்களோட பர்த் ஹாரஸ்கோப்பை வச்சு அவங்களுக்கான எந்த நிறம் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதை பாக்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நிறம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க முதல்ல அதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். என்ன கிரகத்துக்கு நிறமா அப்படின்னு யோசிக்கலாம். கிரகத்துக்கு ஜாதி கூட இருக்குங்க. கிரகத்துக்கு வந்து 9 நவகிரகத்துக்கும் ஜோதிடத்துல ஒரு நிறங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க வந்து கோவிலுக்கு போகும்போது நவகிரகத்தை சுத்தி வரும்போது பார்த்திருக்கலாம். அங்க ஒரு ஆடை அணிந்திருப்பாங்க. 9 நவகிரகத்துக்கும் அதற்கான வண்ணங்கள்ல தான் அந்த ஆடை அணிந்திருப்பாங்க. சூரியன் அப்படின்னா ஆரஞ்சு நிறம், சந்திரன் அப்படின்னா வெண்மை நிறம், செவ்வாய் அப்படின்னா சிவப்பு நிறம், புதன் அப்படின்னா பச்சை நிறம், குரு அப்படின்னா மஞ்சள் நிறம், ஒரு பொண்ணோட நிறம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரன் அப்படின்னா வெண்மை நிறம், சனி அப்படின்னா ஒரு கருப்பு நிறம், ராகு அப்படின்னா கருநீல நிறம், கேது அப்படின்னா பல வண்ணங்கள், மல்டி கலர்ஸ். கேதுக்கு அந்த மாதிரி ஒரு வஸ்திரம் வந்து அணிவிச்சிருப்பாங்க. இதுதான் வந்து அந்தந்த கிரகத்துக்கான நிறங்கள். இதை நீங்க முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து உங்க பர்த் ஹாரோஸ்கோப்ல உங்களோட லக்னம் என்ன, ல அப்படின்னு குறிச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்க மேஷ லக்னம் அப்படின்னா இப்படி ஜாதகத்துல ல அப்படின்னு போட்டிருப்பாங்க. நீங்க மேஷ லக்னக்காரன்னா உங்களோட லக்னாதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் பகவான், அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தான் உங்களுக்கு லக்னாதிபதி. அப்போ உங்களுக்கு வந்து நல்ல பெஸ்ட் கலர் அப்படின்னு பார்த்தா சிவப்பு நிறம். மேஷ லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா சிவப்பு நிறத்தை நீங்க உங்க லக்கி கலரா வச்சுக்கலாம். இப்ப வந்து அதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னா, நீங்க வந்து உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு போகும் பொழுது, ஒரு நேர்முக தேர்வுக்கு போகும் பொழுது, ஒரு காரியம் வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகணும்னு நினைக்க போகும் பொழுதெல்லாம் அந்த வண்ணங்களை வந்து நீங்க செலக்ட் பண்ணி அணிஞ்சுக்கலாம். என்ன சிவப்பு நிறத்துல ஷர்ட்லாம் போட்டா நல்லாவா இருக்கும் அப்படின்லாம் வந்து யோசிக்க வேண்டாம். சிவப்பு அப்படின்னா ஒரு பளிச்சுன்னு சிவப்பு அப்படின்னு இல்லை, கொஞ்சம் ஒரு லைட்டா கூட அந்த கலர் இருக்கலாம். மெயின் வந்து சிவப்பு அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் சரி நம்ம இந்த கலர் போட்டு போனாலே நமக்கு எல்லாம் சக்சஸ் ஆயிருமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதற்கான தகுதி, திறமை அதெல்லாம் உங்களுக்கு இருக்கணும். கூட இது ஒரு சப்போர்ட் பண்ணும். இப்ப நம்ம ஒரு உணவை செய்யறோம், ஒரு சுவையூட்டிய ஒன்னை வந்து சேர்க்கிறோம், அதனால மட்டும் டேஸ்ட் வருதுன்னு சொல்ல முடியாது. பட் அது டேஸ்ட் அதிகப்படுத்துது. அந்த மாதிரிதான் அந்த லக்கி நிறம் அப்படிங்கிறது. உங்களுக்கான திறமையும் தகுதியும் இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதோட இந்த நிறமும் உங்களை சப்போர்ட் பண்ணும். அப்படித்தான் வச்சுக்கணும். அடுத்து நீங்க வந்து ரிஷப லக்னக்காரங்க அப்படின்னா உங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன், அவருடைய நிறம் வந்து வெண்மை, ஒயிட் கலர் ஷர்ட் அந்த மாதிரி ஜென்ஸா இருந்தா யூஸ் பண்ணலாம். லேடிஸும் வந்து அந்த கொஞ்சம் அது கலந்தது அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அடுத்து உங்களோட லக்னாதிபதி புத பகவானா இருக்கும் பொழுது நீங்க மிதுன லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கான lucky colour வந்து பச்சை. அடுத்து நீங்க கடக லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா சந்திரன் உங்க லக்னாதிபதியா வர்றாரு, உங்களுக்கான லக்கி நிறம் அப்படின்னா வெண்மை.
சிம்ம லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா லக்னாதிபதி சூரியன், உங்களுக்கான நிறம் வந்து ஆரஞ்சு. கன்னியா லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட லக்னாதிபதி புதன், உங்களுக்கான நிறம் பச்சை. பச்சைன்னா அந்த அடர் பச்சை, வெளிர் பச்சை, எப்படி வேணாலும் இருக்கலாம். அடுத்தது நீங்க துலா லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கிரன், நிறம் வந்து வெண்மை. அடுத்தது நீங்க வந்து விருச்சிக லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய், நிறம் வந்து சிவப்பு. அடுத்தது நீங்க விருச்சிகத்துக்கு அடுத்து தனுசு லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட லக்னாதிபதி வந்து குரு பகவான், உங்களுக்கான நிறம் பொன்னிறம், மஞ்சள், பொன்னிறம் அந்த மாதிரி. அடுத்து லக்னாதிபதி வந்து உங்களுக்கு மகர லக்னமா இருந்தா சனி பகவானா வருவாரு. சனிக்கான நிறம் வந்து கருப்பு அல்லது கருநீலம் கூட எடுத்துக்கலாம், நல்ல ஒரு கருமையான ப்ளூ நீலம். அடுத்தது கும்ப லக்னக்காரரா இருந்தா உங்களோட லக்னாதிபதி வந்து சனி பகவான், கருநீலமே உங்களுக்கு சிறந்த நிறம். அடுத்தது நீங்க மீன லக்னமா இருந்தா உங்களுக்கு லக்னாதிபதி குரு பகவான், மஞ்சள் நிறம். இந்த மாதிரி வந்து லக்னாதிபதியோட கலரை வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுக்கு நட்பு கிரகத்தோட கலரையும் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட லக்னத்துக்கு வந்து 1, 5, 9 எல்லாம் திரிகோணஸ்தானங்கள், அதனோட அதிபதிகளோட நிறத்தையும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பகை கிரகம் அப்ப 6ஆம் இடம்லாம் வந்து ஒரு நல்லதை தராத ஒரு இது ஜாதகத்துல அந்த 6, 8, 12 அதிபதிகளோட நிறத்தை மட்டும் யூஸ் பண்றதை தவிர்த்திருக்கணும். உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல உங்க ஜாதகத்தை எடுத்து உங்க லக்னாதிபதி யாரு, அவருக்கு என்ன நிறம் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவருக்கு நட்பான கிரகங்கள் யாரு, அவங்களுக்கான ஆப்டான கலர் எது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை நீங்க யூஸ் பண்ணுங்க. நிச்சயம் இது சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. உங்களுடைய லக்னாதிபதியோட நிறத்தை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணும்போதெல்லாம் கூட யார் பேர்ல வீடு இருக்கோ அவங்களோட, இப்ப வீட்டுல 4 பேர் இருப்பீங்க, ஒருத்தர் பேர்ல தான் வீடு இருக்கும், அவரோட லக்கி கலரை தேர்ந்தெடுத்து அதுல கொஞ்சம் லைட்டு டார்க் ஷேடு இருந்தா ஓகே, அதை அடிச்சா நல்ல ஒரு அதிர்ஷ்டமாவும் இருக்கும். வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணையிலையும் நீங்க இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம்.